நவம்பர் 18, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் அழுத்தத்தின் கீழ், விற்பனையாளர்களின் கட்டுப்பாட்டில். தங்கம் OP 40 45 83க்கு கீழே வணிகம் செய்து வருகிறது. இது குறுகிய கால பேரிஷ் விலை வீழ்ச்சி மனநிலையின் தொடர்ச்சியை குறிக்கிறது. விலைக்கு கீழே இருக்கும் வரை கீழ்நோக்கிய சாய்வு தொடர்ந்து நிலவும். OP MLP 4065.37 மற்றும் EMA 30 4069.0 ஆகியவற்றிற்கு மேலே தங்கம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளவும் தவறியுள்ளது. இந்த நிலைகள் இப்போது ஒன்றாக அடுக்கப்பட்டு, கனமான அழுத்தத்தை வலுப்படுத்தும் ஒரு வலுவான எதிர்ப்பு குழுவை உருவாக்கியுள்ளன. சமீபத்திய மெழுகுவர்த்திகள் கேண்டில்ஸ் சிவப்பு நிறத்திலேயே உள்ளன, மேலும் சந்தை உறுதாக கீழ்நோக்கி திரும்பியுள்ளது. KSI வலுவிழக்கும் உந்தத்தை காட்டுகிறது, அதே நேரத்தில் KCX bearish விலை வீழ்ச்சி மண்டலத்திலேயே உள்ளது. இவை இரண்டும் தொடர்ச்சியான விற்பனை அழுத்தத்தை உறுதிப்படுத்துகின்றன. அதுக்கு மேலே முறித்துச் செல்ல முடிந்தால் பைவோட் 1 4072.87 அடுத்த டிபி இலக்கு விலை ஆகஸ்ட் இருக்கும். எனினே இது மேலே மற்றொரு வலுவான எதிர்ப்பு அடுக்கையும் சேர்க்கிறது. கீழ்நோக்கிய பக்கத்தில் அடுத்த முக்கியமான ஆதரவு பைவோட் 2 3937.76 ஆகும். பைவோட் 2 ஆதரவை வழங்க தவறினால் மற்றும் தங்கம் ஒரு கிளாசிக் ட்ரேட் ஆகஸ்ட் மாறினால், விலை EMA 200 3610.4 இல் உள்ள நீண்டகால ஆதரவை நோக்கி கீழ்நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கலாம். இது தற்போதைய பலவீனம் இருந்தாலும் ஒட்டுமொத்த நீண்டகால புல்லிஷ் விலை ஏற்றம் கட்டமைப்பை இன்னும் பராமரித்து வருகிறது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி சம்பந்தமான ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.